எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நான்வெஜ் பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு வெஜ் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். சென்னாவை வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு ஒயிட் சென்னாவை ஒரு 8 ஹவர்ஸ் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது மறுநாள் மார்னிங் அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் வாட்டரில் மஞ்சள் பொடி, உப்பு, 2 பிரியாணி இலை, 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அவிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு 6 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பிரியாணி செய்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் பண்ண போகிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 கப்பு அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நான் ஊற வச்சுருக்கேங்க. அது ஒரு அரை மணி நேரம் ஆகணும். இப்போ வந்து நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, 2-3 கிராம்பு, 3 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருக்கும், அதை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகாவோட. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமாக புதினா இலையை மட்டும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு ப்ரௌனாக ஆன உடனே 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் 2 கப் ரைஸ்க்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வெந்து வந்த உடனே ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 3 தக்காளி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வந்த உடனே 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துட்டு நான் வீட்டிலேயே பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருப்பேங்க, அதுலேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா கடையில் வாங்கின பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மசாலா நல்லா வெந்து வந்த உடனே நம்ம அவிச்சு வச்சுருந்த சென்னாவை சேர்த்துக்கணும். இதில் இருக்க தண்ணியை மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப்பு ரைஸ்க்கு 1.5 கப்பு தண்ணி, ஸோ 3 கப்பு தண்ணியாக போல் நான் மெஷர் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து லெமனோட சாறு, 1 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டோங்க. இந்த அளவுக்கு கொதி வந்த உடனே தான் ரைஸை சேர்க்கணும். ரைஸுமே அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. அதில் இருக்க தண்ணி எல்லாமே ட்ரைன் பண்ணிவிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துருக்கேங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ தண்ணியோடு சேர்த்து அரிசியும் நல்லா கொதிச்சு வரணுங்க. அதுக்கப்புறம் லிட்டை போட்டு மூடி ஒரு 25 மினிட்ஸ் ஸ்லோ குக்கிங் பண்ணி எடுத்தால் சூப்பரான chana biryani ரெடி. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாத அன்றைக்கி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.